எல்லாருக்கும் ஹாய். தமிழ் சினிமா நமக்கு நல்ல கதைகளையும் திரைக்கதைகளையும் நிறைய கொடுத்துருக்கு. நிறைய படங்கள் பாக்ஸ் ஆஃபீஸில் கலக்கியிருக்கு, ஃப்ளாப்பும் ஆயிருக்கு. இன் this video Tamil சினிமாவில் வேர்ல்டு வைடாக பாக்ஸ் ஆஃபீஸில் முதல் நாளில் அதிக வசூல் கலெக்ட் பண்ண டாப் 10 படங்களோட லிஸ்ட்டை கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக பார்ப்போம். நம்பர் 10 வலிமை. ஹச் வினோத் டைரக்ஷனில் ஜிப்ரான் அண்ட் யுவனோட மியூசிக்கில் தல அஜித் நடித்து 2022 வெளிவந்த பிளாக் பஸ்டர் படம் வலிமை. இந்த படம் 150 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு முதல் நாள் பாக்ஸ் ஆஃபீஸில் 50 கோடி கலெக்ட் பண்ணுச்சு. ஓவராலாக படம் 234 கோடி வசூல் பண்ணுச்சு. நம்பர் 9 பிகில். அட்லி டைரக்ஷனில் ஏஆர் ரஹ்மானோட மியூசிக்கில் தளபதி விஜய் நடித்து 2019 வெளிவந்த பிளாக் பஸ்டர் மூவி பிகில். இந்த படம் 180 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு முதல் நாள் வசூல் 55 கோடி கலெக்ட் பண்ணுச்சு. ஓவராலாக படம் 300 கோடி கலெக்ட் பண்ணுச்சு. நம்பர் 8 விக்ரம். லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷனில் அனிருத்தோட மியூசிக்கில் உலகநாயகன் கமலஹாசன் நடித்து 2022 வெளிவந்த படம் விக்ரம். இந்த படம் 120 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு முதல் நாள் வசூல் 66 கோடி கலெக்ட் பண்ணுச்சு. ஓவராலாக படம் 414 கோடி கலெக்ட் பண்ணி மேசிவ் ஹிட்டை கொடுத்துச்சு. நம்பர் 7 சர்க்கார். ஏஆர் முருகதாஸ் டைரக்ஷனில் ஏஆர் ரஹ்மானோட மியூசிக்கில் தளபதி விஜய் நடித்து 2018 வெளிவந்த படம் சர்க்கார். இந்த படம் 110 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு முதல் நாள் வசூல் 69 கோடி கலெக்ட் பண்ணுச்சு. ஓவராலாக படம் 250 கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. நம்பர் 6 ஜெயிலர். நெல்சன் டைரக்ஷனில் அனிருத்தோட மியூசிக்கில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்து 2023 வெளிவந்த படம் ஜெயிலர். இந்த படம் 150 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு முதல் நாள் வசூல் 70 கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. பட் ஓவராலாக படம் 650 கோடி கலெக்ட் பண்ணி மெகா பிளாக் பஸ்டர் கிட்ட கொடுத்துச்சு. நம்பர் 5 பீஸ்ட். நெல்சன் டைரக்ஷனில் அனிருத்தோட மியூசிக்கில் தளபதி விஜய் நடித்து 2022 வெளிவந்த படம் பீஸ்ட். இந்த படம் 150 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு முதல் நாள் வசூல் 72 கோடி கலெக்ட் பண்ணுச்சு. படம் சுமாராக இருந்தாலும் பாக்ஸ் ஆஃபீஸ் வைஸ் பார்த்தா ஓவராலாக 237 கோடி கலெக்ட் பண்ணி நல்ல ப்ராஃபிட்டை கொடுத்த படம். நம்பர் 4 பொன்னியின் செல்வன். மணிரத்னம் டைரக்ஷனில் ஏஆர் ரஹ்மானோட மியூசிக்கில் விக்ரம், கார்த்தி, ஜெயம் ரவி நடித்து 2022 வெளிவந்த படம் பொன்னியின் செல்வன். இந்த படம் 500 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு முதல் நாள் வசூல் 80 கோடி கலெக்ட் பண்ணுச்சு. ஓவராலாக படம் 498 கோடி மட்டும் கலெக்ட் பண்ணுச்சு. நம்பர் 3 2.0. சங்கர் டைரக்ஷனில் ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்து 2018 வெளிவந்த படம் 2.0. ஃபர்ஸ்ட் பார்ட் எந்திரன் ஹிட் ஆச்சு, அதோட கண்டினியூ தான் இந்த 2.0. இந்த படம் 543 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு முதல் நாள் வசூல் 100 கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணுச்சு. ஓவராலாக படம் 700 கோடிக்கு மேலே வசூல் கலெக்ட் பண்ணுச்சு. நம்பர் 2 தி கோட். வெங்கட் பிரபு டைரக்ஷனில் யுவன் சங்கர் ராஜா மியூசிக்கில் தளபதி விஜய் நடித்து 2024 ரீசெண்டாக வெளிவந்த படம் தி கோட். இந்த படம் 383 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு முதல் நாள் வசூல் 126 கோடி கலெக்ட் பண்ணி மேசிவ் ஓப்பனிங்கை கொடுத்துச்சு. ஓவராலாக இப்போ வர 410 கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணியிருக்கு.
Number 1 Leo. Lokesh Kanagaraj டைரக்ஷனில் அனிருத்தோட மியூசிக்கில் தளபதி விஜய் நடித்து 2023 வெளிவந்த படம் லியோ. இந்த படம் 250லேருந்து 280 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு முதல் நாள் பாக்ஸ் ஆஃபீஸில் 148 கோடி கலெக்ட் பண்ணி முதல் நாள் அதிக வசூல் பண்ண படங்களில் ஃபஸ்ட்டு பிளேஸை பிடிச்சிருக்கு இந்த லியோ. ஓவராலாக இந்த படம் 605 கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. மொத்தத்தில் டாப் 10 படங்களில் 5 படங்கள் தளபதி விஜயோட படங்கள்னு சொல்லலாம். அதனால தான் அவரை பாக்ஸ் ஆஃபீஸ் கிங்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த லிஸ்ட்டில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.